வணக்கம், வாழ்க வளமுடன். கிரிவலம் என்பது மலையை சுற்றி வருவது தானே. தற்போது எல்லா இடங்களிலும் கிரிவலம் ஆரம்பிக்கிறார்களே, இது சரியான்னு ஒரு கேள்வி. ஏன்னா நான் திருவதிகை போனேன், அங்கேயும் கிரிவலம் இருக்குது. சிஎன் பாளையம் போனேன், அங்கேயும் கிரிவலம் இருக்குது. திருவண்ணாமலையில் கிரிவலம் இருக்கிறது உலகத்துக்கே தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தரை நான் திருச்சியில் திருவானைக்காவல் போயிருந்தேன், அங்கேயும் பௌர்ணமி அன்று வலம் கோயில் வலம் வர்றதா சொல்கிறாங்க. அச்சரப்பாக்கத்தில் கிரிவலம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படிங்க அப்படின்னு கேட்டால், கிரி என்றால் மலை, வலம் வருதல் என்றால் சுற்றுவது. எந்த மலையையும் நாம் கடவுளாக நினைத்தால் சுற்றி வரலாம், தவறில்லை. மரத்தையே தெய்வமாக நினைத்து சுற்றுகிறோம். அரச மரத்தை சுற்றுகிறோம். பகவான் வில்வ மரத்துக்குள் நுழைந்தார், வில்வத்தை சுற்றுகிறோம். துளசியை சுற்றுகிறோம். மலை வடிவில் பகவான் இருக்கிறான் என்று நாம் சங்கல்பம் செய்துவிட்டால் சுற்ற வேண்டியது தானே. இதில் தயக்கம் என்ன? திருமலையே ஆதிசேஷன் போல ஒரு கடவுள். மலை மேல் கடவுள் என்பதில்லை, பழனி மலையே கடவுள், திருத்தணி மலையே கடவுள். கிரிவலம் நிறைய இடத்துல சுற்ற ஆரம்பிச்சிருக்காங்கன்னா சந்தோஷமான விஷயந்தானே, நடக்கட்டுமே. அப்படின்னாலும் ஆன்மீகம் வளரட்டுமே, அது கூட ஒளிந்து உள்ள ஆரோக்கியமும் வளரட்டுமேங்கிறது தான் நமது ஒரு கருத்து. வாழ்க.